கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் முதல் முப்பத்தி நான்கு வசனம் முடிய இந்த ஒரு சம்பவத்தை நாம் இன்று தியானிக்கலாம். இங்கே பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இந்த அம்மா வந்து பன்னிரெண்டு வருஷமாய் அவங்களுக்கு சரீரத்தில் ஒரு பெரும் பாடு, வேதனை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது அவங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் செலவு பண்ணி அநேக வைத்தியர்களை பார்த்து அந்த வைத்தியத்தினால அவங்களுக்கு என்ன இல்லை, கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த வியாதி குறையலை. அப்படி இருக்கும்போது அவங்க வேதனையாக இருக்கும்போது இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. இயேசுடைய வல்லமைகளும் அவர் சுகமளிக்கிற காரியங்களை குறித்து அவங்க கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டதும் அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய தனிப்பட்ட ஒரு விசுவாசத்தை அவங்க கட்டி எழுப்புகிறதை பார்க்கலாம். அவங்க என்ன விசுவாசிக்கிறாங்கன்னா, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவங்களுக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு விசுவாசம் இருந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, கேள்விதான் பட்டாங்க இயேசுவை குறித்து, ஆனால் நான் எப்படியாவது அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டா எனக்கு சொஸ்தமாவேன், நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லிட்டு அவரை பின்னாக போகிறாங்க. எப்படியோ வஸ் வஸ்திரத்தையும் தொட்டுட்டாங்க. இயேசு கிறிஸ்துடைய அந்த அவருடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே உடனே அப்படின்னா அந்த ஸ்பாட்லேயே அவங்களுடைய உதிரத்தின் உரல் நின்று போயிட்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த உடனே அவங்களுக்கு அந்த வேதனையெல்லாம் மாறிடுச்சு. அவங்க நல்லா ஆரோக்கியம் அடைஞ்சாங்க. அவங்க சரீரத்தில் அந்த வேதனை நீங்கதை என்ன செய்தாங்க, உணர்ந்தாங்க. உடனே இயேசுக்குள்ள அங்கே என்ன நடக்குதுன்னா, இயேசு நாம் தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். இதில் பார்க்கும்போது இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டோன்னே இயேசு கிறிஸ்துலேருந்து வல்லமை புறப்பட்டதை இயேசு உணர்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த பன்னிரெண்டு வருஷமாக இருந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்குள்ளே இயேசுடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே இயேசுவிலிருந்த வல்லமை அவளுக்குள்ளே சென்று அந்த உடனே அவளுக்குள்ளே அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை உணர்கிறாள். அப்போது அது யாருக்குமே தெரியல, சீஷர்களுக்கு தெரியல, அந்த ஜனக்கூட்டத்தில் இருக்கிறவங்கள தெரியல. அப்போ அங்கே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் வஸ்திரங்களை தொட்டது யார்? அப்போதான் எல்லாருக்குமே தெரியுது. அவருடைய சீஷர்கள் எல்லாம் அவரை நோக்கி சொல்கிறாங்க, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே. ஒரு பர்டிகுலராக ஒரு கூட்டத்துக்குள்ளே எல்லாரும் வந்தால் எல்லாருக்கு மேலும் அவரோட மேலே படம். இப்போ எல்லாருமே சூழ்ந்து இருக்கிறாங்க, அப்போ யாருன்னு நமக்கு தெரியுமா? அப்போது எல்லாம் இப்படி பர்டிகுலராக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் என்ன செய்கிறாரு? சுற்றிலும் பார்க்குறாரு. இது என்ன தொட்டது யாருன்னு அவர் அவங்க மேலே அவ்வளவு அக்கறையாக அதில் சுற்றிலும் பார்க்குறாரு. தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயப்படுறா. நான் எனக்குள்ள தானே ஒரு வல்லமை புறப்பட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளே ஒரு பயந்து நடுங்கி உடனே அவர் முன்பாக வந்து விழுந்து அந்த உண்மை எல்லாவற்றையும் என்னென்ன அவருடைய சரீரத்தில் காணப்பட்ட வேதனை எல்லாம் சொல்லி அவள் சுகமடைந்ததெல்லாம் அங்கே என்ன செய்கிறா? இயேசுவிடத்தில் சொல்கிறா. உடனே ஏசப்பா சொல்கிறாரு, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். எவ்வளோ பாருங்க, ஒரு அருமையான ஆண்டோடைய வார்த்தை. உன் விசுவாசம் உன்னை, அவ்வளவு அந்த ஸ்திரீக்குள்ளே ஒரு விசுவாசம். இந்த நாட்களிலும் நாம் முழு நிச்சயமாய் நம்ம இயேசுவை நம்பணும். நம்ம வந்து அவர் செய்வாரா, இந்த வியாதி அவரால் நீக்க முடியுமா, அப்படிப்பட்ட விசுவாசம் இல்லை, முழு விசுவாசம் அவர்கள் மேலே. அந்த எப்படி அந்த ஸ்திரீ விசுவாசத்தோடு அந்த அந்த எவ்வளவோ திரளான ஜனங்கள் இருந்தாலும் அவளுக்குள்ளே விசுவாசம் அது பெரிதாக இருந்தது. அந்த விசுவாசத்தை போல நாம் விசுவாசிக்க வேணும். வியாதி மாத்திரமல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தனிப்பட்ட நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பும்போது ஆண்டவர் நமக்கும் என்ன செய்வார்? இந்த விடுதலை தருவார். நாமும் சந்தோஷமாய் மகிழ்ச்சி. அநேக காரியங்களை மற்றவர்களிடத்தில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை, ஒருவேளை வியாதிகளை வந்து மற்றவரிடத்துல ஷேர் பண்ண முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்முடைய அந்தரங்கத்தில் இருக்கிற வேதனை அறிந்திருக்கிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் வேத அழகா, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அப்போ அன்று அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு செய்த அதே இயேசு கிறிஸ்து அவர் இன்றும் மாறாதவராக இருக்கிறபடியால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அந்த ரங்கத்திலே அவர் என்ன செய்வார்? சுகமளிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை ஆவிக்குரிய சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை சரீர பிரகாரமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் சரி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாட்களில் விசுவாசத்தை, நம்முடைய விசுவாசத்தை ஒன்று கூட தட்டி எழுப்பி ஆண்டவருக்காக இயேசு இயேசுவால் எல்லாம் கூடும் என்கிற அந்த விசுவாச உறுதியோடு நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான இந்த நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரம். கிருபையா இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இப்பொழுதே ஆண்டவரே, எந்த பிரச்சனையாயிருந்தாலும், எந்த வேதனையாக இருந்தாலும், எந்த வியாதியாக இருந்தாலும், ஆண்டவர் என்ன மனக்குழப்பங்களாக இருந்தாலும், ஆண்டவர் எல்லாவற்றையும் என் இயேசு அறிந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். யாரிடத்திலையும் சொல்ல முடியாத வேதனைகளிலே தள்ளப்பட்டு ஆண்டவரே கூனி குறுகி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே தொடுவீராக ராஜா. நீர் அந்த ரங்கத்தில் இருக்கிற ஆண்டவரே காரியங்களை அறிந்திருக்கிற தெய்வமாப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் விசுவாசத்தை தட்டி எழுப்பி ஆண்டவரே இயேசு கிறிஸ்துடைய வல்லமை அறிந்து கொள்ள இப்பொழுதே ஒவ்வொரு பிள்ளைகளையும் சுகம் அளித்து அவருடைய வேதனைகளை நீங்கி சமாதானத்தோடு ஆறுதலின் தேவன் அவளை முற்றிலுமாய் சமாதானப்படுத்தி அவளை விடுதலையாக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் சாட்சியாக எடுத்து நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.